அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவு ஒரு வித்தியாசமான, அதே சமயத்தில் ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை, எளிமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வசிய முறைகள் கையாள்வதற்கு முன்னாடி அதற்கு உண்டான முறைகளை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு நடுவில் சில விஷயங்கள்லாம் சொல்வேன். உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த வசிய முறை உங்களுக்கு பலன் தராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. 5 நிமிஷமோ 6 நிமிஷம் தான், ஒரு வாட்டி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, கேட்க போகிறீங்க, பண்ண போகிறீங்க. ஆகையால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நேரம் இல்லாதவங்க இதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி அதுக்கப்புறம் கூட நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஆண் பெண் வசியம்னாக்கா பிரிந்து இருக்கும் நபர்கள், இப்போ திடீர்னு சண்டை வந்துருச்சு, பிரிஞ்சிட்டாங்க, உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரிந்து போன நபர்கள், ஆணோ பெண்ணோ, அதில் பாதிக்கப்பட்ட நபர் ஆணோ பெண்ணோ, அவங்க திரும்ப வரணும், அவங்க கூட சேர்ந்து பழகணும், அவர்களை திருமணம் செய்து கொண்டு இன்பமாக வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுற நபர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி பிரிந்து இருக்காங்க, யாராவது ஒருத்தர் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டாங்கனாக்கா அந்த சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற நபர் இந்த வசிய முறையை கையாளலாம். எல்லாமே நல்ல பலன் தரக்கூடியது. நாம் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏனோ தானோ பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் பலன் தராது. முழு நம்பிக்கை ஈடுபாடு வேண்டும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்கு உரிய இடம் கிடையாது, உரிய நாள் எதுவும் கிடையாது. உரிய நேரம் இருக்கிறது, அது இரவு 8 மணிக்கு மேலே. எங்கே வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்காத மாதிரி பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி நான் இங்கே வரைந்து காமிக்கக்கூடிய இந்த இயந்திரத்தை நீங்கள் வரைய போகிறீங்க. நான் பச்சை கலர் பேனா யூஸ் பண்ணுறேன். உங்கள் கையில் இருந்தால் யூஸ் பண்ணலாம், அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளார சின்ன பாக்ஸ் ஒன்று இந்த மாதிரி போடுங்க. அதுக்கு நடுவில் அரபி எழுத்து எஸ் மாதிரி இப்படி வரும், இதை போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்புறம் இங்கே வந்து 1 போடுங்க, இங்கே வந்து 1 போடுங்க, இங்கே வந்து 1 போடுங்க, இங்கே வந்து 1 போடுங்க. சிறிய பதிவு தான், அதான் நேரம் எதுவும் ஆகாது, ஆனால் பலன் அதிகமாக தரக்கூடியது. இந்த மாதிரி போட்டு முடிச்சப்பறம் இங்கே வந்து நம்பர் போடுங்க, 3 2 2.
அவ்வளோதான் இது. இதுக்கு கீழே வந்து முதல்ல உங்கள் பெயர், உங்கள் நீல வாக்கில் உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு முடிச்சப்புறம் உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. இங்கே 786 வராது. கீழே வந்து நீங்கள் விரும்பும் நபர், உங்களுடன் சேர்ந்து வாழ நினைக்கும் அந்த நபரின் பெயர். போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. தமிழில் கூட போடலாம். பேர்கள் ஆங்கிலத்தை கூட எழுதலாம். உங்களுடைய மாத்ரு பாஷை, அதாவது உங்களுடைய தாய்மொழி எதுவாக இருந்தாலும், தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ ஆங்கிலத்தில் கூட எழுதிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஆங்கிலத்துலையும் எழுதி காமிச்சிடுறேன். ஹவ்வா அப்படின்னு எழுதிருங்க. எழுதி முடிச்ச அப்புறம் இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இம்மிடியட்டாக நீங்கள் எரிச்சிருங்க. இதை இம்மிடியட்டாக எரித்து வெளியே வசிமுறை கேள்றவங்க சாம்பல் அப்படி எங்கேயும் தூரமாக போட்டுருங்க, ரகசியமாக பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே போட்டு தண்ணியை ஊற்றிருங்க. பாத்ரூம் சிங்க்லலாம் போடாதீங்க. ஒரு முறை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு இம்மிடியட்டாக கிடைக்கும். தேவைப்பட்டால் 2-3 நாள் கூட பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேரை கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உங்கள் நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். அண்ணன் தம்பி ஒற்றுமைக்கும், கணவன் மனைவி, காதலன் காதலி இவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கும் பண்ணலாம். ஒரு முறை பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். தேவைப்பட்டால் 2-3 நாள் கூட பண்ணலாம், இரவு 8 மணிக்கு மேலே. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.